السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم: يا أيها الذين آمنوا استجيبوا لله وللرسول إذا دعاكم لما يحييكم واعلموا أن الله يحول بين المرء وقلبه وأنه إليه تحشرون. கண்ணியத்துக்குரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, இன்றைய ஹுத்துபாவினுடைய மொழியாக்கத்தை இந்த நேரத்திலே உங்களுக்கு மத்தியில் சுருக்கமாக வழங்கலாம் என்று நினைக்கிறேன். Tamil பேசக்கூடிய மக்கள் கொஞ்சம் நெருக்கமாக வந்து உட்கார்ந்தா வசதியாக இருக்கும். அன்புக்குரியவர்களே, இந்த துன்யாவுடைய யதார்த்தத்தை, இந்த துன்யாவுடைய வாழ்க்கைக்கு பிறகு நாம் செல்ல இருக்கின்ற மறுமை வாழ்க்கையை பற்றிய அறிவு யாரிடத்திலே இருக்கிறதோ, நாளை மறுமையில் அல்லாஹுவை விட்டும் தப்பித்துக் கொள்வதற்கு, அல்லாஹுடைய தண்டனையிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கு எந்த ஒரு வழியும் நாளை மறுமையில் இருக்காது, அல்லாஹுவை நாடுகிற வழியை தவிர. இதுதான் இந்த துன்யாவுடைய யதார்த்தம். இந்த உலகத்தில் ஒரு மனிதன் நிரந்தரமாக வாழ முடியாது. இந்த துன்யாவுடைய வாழ்க்கைக்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்கிறது, மறுமை வாழ்க்கை. அதுதான் நிரந்தரமான வாழ்க்கை. அந்த வாழ்க்கையில் அல்லாஹு தாலா ஒவ்வொரு மனிதனையும் இந்த உலகத்தில் எப்படி வாழ்ந்தான் என்கிற விசாரணை நாளை மறுமையில் ஒவ்வொருவரிடத்திலும் இருக்கும். அல்லாஹு தாலா அல் குர்ஆனில் சொல்கிறான், இஸ்தஜீபு லிரப்பிக்கும் மின் கப்லி அன் யஅதிய யௌமுன் லா மரத்த லஹு மினல்லாஹ். அல்லாஹுடைய கட்டளைகளுக்கு நீங்கள் செவிசாயுங்கள், பதில் கொடுங்கள். ஒரு நாள் வருவதற்கு முன்னால், அந்த நாள் எப்படியான நாள் என்றால், லா மரத்த லஹு மினல்லாஹ், அல்லாஹ்விடமிருந்து அவனை பாதுகாப்பதற்கு, தடுப்பதற்கு அந்த நாளில் அவனுக்கு யாரும் இருக்க மாட்டார்கள், எந்த உதவியும் இருக்காது. வலா மல்ஜஅ மினல்லாஹி இல்லா இலைஹ். அல்லாஹுவைத்தான் ஒரு மனிதன் அவனிடத்தில் தான் அடைக்கலம் தேட வேண்டும். அல்லாஹுவை தவிர வேறு யாரிடத்திலும் அடைக்கலம் தேட முடியாது. மாலக்கும் மின் மல்ஜஇன் யௌமைதின் வமாலக்கும் மின் நகீர். அன்றைய நாளில் அல்லாஹுடைய பிடியிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்காக மாறுவேடம் பூண்டு தன்னை மறைத்துக் கொள்வதற்கான எந்த ஒரு ஏற்பாடும் அந்த நாளில் இருக்காது. அல்லாஹ் தன்னுடைய அறிவால், ஆற்றலால், பார்வையால் மனிதனை சூழ்ந்திருக்கின்ற அந்த நாளில் யாருமே தப்பித்துக் கொள்ள முடியாது. அப்படியான ஒரு நாளை நாம் ஒவ்வொருவரும் சந்திக்க இருக்கிறோம். அந்த நாளுக்காக நாம் தயாராகி கொள்ள வேண்டும். அல்லாஹுடைய கட்டளைகளுக்கு உடனடியாக நாம் செவிசாய்க்க வேண்டும். இதுதான் அல்லாஹுடைய கட்டளையாக இருக்கிறது. அல்லாஹ் இந்த திருவசனத்திலே நம் அனைவரையும் பார்த்து என்ன சொல்கிறான்? இஸ்தஜீபு லிரப்பிக்கும், உங்களுடைய ரப்புக்கு நீங்க பதில் கொடுங்க. அன்புக்குரியவர்களே, இந்த வசனத்தை சஹாபாக்கள் எப்படி புரிந்திருக்கிறார்கள்? அல்லாஹுடைய கட்டளை வந்துவிட்டால் அவனுடைய கட்டளைக்கு எவ்வளவு வேகமாக பதில் கொடுத்திருக்கிறார்கள் என்பதற்கான சில உதாரணங்கள் தான் இன்றைய ஹுத்துபாவில் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த உதாரணங்கள் சிலவற்றை நாம் இப்போது பார்க்க இருக்கிறோம். கண்ணியமானவர்களே, இரண்டு உதாரணங்கள் கூட்டமாக, அதாவது தனி மனிதனாக அல்லாமல் ஒட்டுமொத்த சஹாபா பெருமக்களும் ஒன்று சேர்ந்து ஒரே நொடியில் அல்லாஹுடைய கட்டளைக்கு செவி சாய்க்கிறார்கள். அதற்கு உதாரணமாக மது என்பது அன்றைய காலத்தில் அந்த மக்களிடத்தில் நாளாந்தம் அவர்கள் சர்வ சாதாரணமாக எடுத்துக்கொள்கிற ஒரு கலாச்சாரமாக இருக்கிறது. மது அருந்துவதன் மூலம் தங்களுடைய வசதி வாய்ப்புகளை அல்லது தங்களுடைய செல்வாக்கை எடுத்து காட்டுகிற ஒரு கலாச்சாரமாக அன்று இருக்கிறது. தங்களுடைய வீடுகளுக்கு யாராவது விருந்தினர்கள் வந்தால் அவர்களை மது கொடுத்து உபசரிக்கின்ற ஒரு கலாச்சாரம் அன்று இருந்தது. இப்படியான இந்த மது அதனுடைய பாரதூரம் ஒவ்வொரு மனிதனுக்கும் தெரியும். அல்லாஹு தாலா இந்த மதுவை ஹராமாக்குகிறான். இன்னமல் ஹம்ரு வல் மைசிர் வல் அன்சாபு வல் அஸ்லாம் ரிஜிசும் மின் அமலி ஷைத்தான் ஃபஜ்தனிபூஹு லஅல்லக்கும் துஃப்லிஹூன். மது வேண்டாம், மதுவை விட்டுவிடுங்கள், அது உங்களுக்கு பாரிய விளைவை ஏற்படுத்தும், நீங்கள் வெற்றி பெற வேண்டுமாக இருந்தால் மதுவை விட்டுவிடுங்கள் என்று அல்லாஹுடைய அந்த ஹராமாக்கப்பட்ட அல் குர்ஆனுடைய வசனம் இறங்குகிறது. இந்த வசனம் இறங்கியவுடன் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், மா கான லனா ஹம்ருன் கைரு ஃபதிஹிக்கும், அதாவது பேரித்தம் பழங்கள் மூலமாக செய்யப்படுகிற தயாரிக்கப்படுகிற மதுதான் அன்று ஜாஹிலியா காலத்திலே மதுவாக காணப்படுகிறது. அப்படியான மதுவை அருந்தக்கூடிய மக்கள் அல்லாஹுடைய கட்டளை வந்ததற்கு பிறகு அந்த மதுவை அப்படியே அதே நிமிடத்தில் விட்டு விடுகிறார்கள். ஒரு மனிதர் வருகிறார். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், நான் அபூ தல்ஹா இன்னும் சில மனிதர்களுக்கு இந்த மதுவை புகட்டி கொண்டிருக்கிறேன், அவர்களுக்கு கூலத்திலே ஊற்றி கொடுத்து கொண்டிருக்கிறேன் குடிப்பதற்காக. இந்த நேரத்திலே ஒரு மனிதர் வந்து சொல்கிறார், உங்களுக்கு அல்லாஹுடைய செய்தி வரவில்லையா? மது ஹராமாக்கப்பட்டு விட்டது என்கிற செய்தி வரவில்லையா என்று சொன்ன மாத்திரத்திலே மறு பேச்சுக்கு இடமில்லாமல் உடனடியாக இந்த மதுவை ஊற்றிவிடுங்கள், இது தேவையில்லை என்று அப்படியே மது குவளைகளை அப்படியே வீதி ஓரங்களிலே ஊற்றி விடுகிறார்கள். ஒவ்வொரு வீடுகளிலும் மது இருக்கிறது. சாதாரணமாக மதுவை அந்த மக்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். சாராயம், மது ஹராம் என்கிற அந்த வசனம் இறங்கிய மது அடுத்த கணத்திலே தங்களிடத்தில் இருந்த மது குவளைகளை, பாத்திரங்களை அப்படியே ஊற்றி விடுகிறார்கள். இது உண்மையான செய்தியா, அல்லாஹ் இப்படி தடை செய்திருக்கிறானா என்கிற விசாரணை கூட இல்லாமல் அப்படியே அடுத்த நிமிடம் அல்லாஹுடைய கட்டளைக்கு செவிசாய்க்கிறார்கள். இதுதான் அந்த சஹாபாக்களுடைய முன்மாதிரி. அதே போன்று கண்ணியமானவர்களே, கிப்லா என்பது தற்போது நாம் மக்காவில் இருக்கின்ற காபாவை நோக்கி தொழுகை நடாத்தி கொண்டிருக்கிறோம், தொழுது கொண்டிருக்கிறோம். இதற்கு முன்னால் கிப்லா என்பது பைத்துல் மக்திஸ், பலஸ்தீனில் இருக்கின்ற பைத்துல் முகத்தஸ் அல்லது மக்திஸ் என்று சொல்லக்கூடிய அந்த ஆலயத்தை நோக்கித்தான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகை நடாத்தி கொண்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 16-17 மாதங்களாக பைத்துல் முகத்தஸை நோக்கி தொழுது கொண்டிருக்கிறார்கள். இருந்தாலும் ரசூலுல்லாஹ்வுக்கு ஒரு விருப்பம் இருக்கிறது, ஆசை இருந்தது, கிப்லா கஅபாவாக மாற்றப்பட வேண்டும் என்கிற ஒரு ஆசை உள்ளுக்குள் இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆனில் சொல்கிறான், கத் நரா தகல்லுப வஜ்ஹிக ஃபிஸ் ஸமா ஃபலனுவல்லியன்னக கிப்லத்தன் தர்தாஹா. நீங்கள் வானத்தை நோக்கி உங்களுடைய பார்வையை புரட்டி புரட்டி பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அல்லாஹ்வுடைய கட்டளை வரமாட்டாதா? அல்லாஹ் கட்டளையை இறக்க மாட்டானா? நீங்கள் காபா ஆலயத்தை கிப்லாவாக எடுத்துக்கொள்ளுங்கள் என்கிற செய்தி வராதா என்கிற அந்த ஆசையில் வானத்தை நோக்கி பார்வையை திரும்ப திரும்ப புரட்டி பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் கட்டளை எடுக்கிறான், ஃபவல்லி வஜ்ஹக ஷத்ரல் மஸ்ஜிதில் ஹராம். நபியே, உங்களுடைய முகத்தை மஸ்ஜிதுல் ஹராமின் பக்கம் திருப்புங்கள் என்கிற கட்டளை வருகிறது. வந்தவுடன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காபாவை நோக்கி தொழ ஆரம்பிக்கிறார்கள்.
ஹதீசுகள் சொல்கின்றன, முதலாவது நபி அவர்கள் காபாவை நோக்கி தொழுத தொழுகை அஸ்ருடைய தொழுகை. இன்னும் சில அறிவிப்புகளில் லுஹருடைய தொழுகை என்கிற கருத்தும் இருக்கிறது. எப்படி இருந்தாலும் நபி அவர்கள் முதலாவதாக இந்த கட்டளை வந்ததற்கு பிறகு காபாவை நோக்கி தொழுகிறார்கள். இப்படி இருக்கும்போது சில பகுதிகளில் இந்த செய்தி எட்டவில்லை. ஒரு மனிதர், மக்கள் தொழுது கொண்டிருக்கிறார்கள் பள்ளிவாசலில், வந்து சொல்கிறார், அந்த மக்கள் ஃபஜ்ருடைய தொழுகையில் இருக்கிறார்கள். இன்னும் சில அறிவிப்புகளில் குபா பள்ளிவாசலில் ஃபஜ்ர் தொழுகையை தொழுது கொண்டிருக்கிறார்கள். ஒரு தொழுகையை ஒரு ரக்காத்தை முடித்து விட்டார்கள். மனிதர் வந்து சொல்கிறார், ஒரு நபி தோழர் வந்து சொல்கிறார், காபா மாற்றப்பட்டு விட்ட செய்தி உங்களுக்கு கிடைக்கவில்லையா? அல்லாஹ் மஸ்ஜிதுல் ஹராமின் பக்கம் முகத்தை திருப்புமாறு அல்லாஹுடைய தூதருக்கு கட்டளையிட்டு விட்டானே என்கிற செய்தி உங்களுக்கு வரவில்லையா என்று சொன்னவுடன் பைத்துல் முகத்தஸை நோக்கி தொழுது கொண்டிருந்த மக்கள் ருக்குவிலே இருக்கிறார்கள். அப்படியே இருந்த மாதிரியே அப்படியே காபாவை நோக்கி திரும்புகிறார்கள். அன்புக்குரியவர்களே, தொழுகையில் இருக்கிற சஹாபாக்கள் அதே போன்று இந்த செய்தி கிடைத்தவுடன் மறுபேச்சுக்கு இடமில்லாமல் தாமதிக்காமல் உடனடியாக காபாவை நோக்கி தங்களுடைய கிபிலாவை மாற்றிக்கொள்கிறார்கள் என்றால் இதுதான் ஈமான் உள்ள ஒரு மனிதனுக்கு அடையாளம், இதுதான் ஈமானின் வெளிப்பாடு. எனவே சாராயமாக இருக்கட்டும், கிபிலா மாற்றமாக இருக்கட்டும், கட்டளை வந்த மாத்திரத்திலே சஹாபாக்கள் அதற்கு உடனடியாக அடிபணிந்து விடுகிறார்கள். இதைத்தான் அல்லாஹ் என்ன சொல்கிறான், இஸ்தஜீபு லிரப்பிக்கும் மின் கப்லி அன் யஅதிய யௌமுன் லா மரத்த லஹு மினல்லாஹ். நாளை மறுமையில் அல்லாஹ்விடத்தில் தப்பிக்க முடியாது, அப்படியான ஒரு நாள் நாம் அனைவரும் சந்திக்க இருக்கிறோம். அந்த நாளை சந்திப்பதற்கு முன்னால் அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு உடனடியாக நீங்கள் கட்டுப்பட்டு விடுங்கள் என்று அல் குர்ஆன் சொல்கிறது. கண்ணியமானவர்களே, இப்படி பல அறிவிப்புகளில் இந்த காபாவுடைய மாற்றம் சம்பந்தமாக வந்திருக்கிறது. இன்று மஸ்ஜிதுல் கிபிலத்தைன் என்று நாம் சொல்லக்கூடிய பள்ளிவாசல், அந்த பள்ளிவாசலில் இந்த சம்பவம் இடம்பெற்றதாக வரலாறுகள் ஹதீசுகள் சொல்கின்றன. அதனால் இன்று அந்த பள்ளிவாசலுக்கு கிபிலத்தைன் என்கிற பேர் பரவலாக பேசப்படுகிறது, மஸ்ஜிதுல் கிபிலத்தைன். அன்புக்குரியவர்களே, இது சஹாபாக்களிடமிருந்து நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு பாடமாக இருக்கிறது. அல்லாஹுடைய கட்டளை வந்துவிட்டால் சஹாபாக்கள் தாமதிக்க மாட்டார்கள், தயங்க மாட்டார்கள், உடனடியாக அதற்கு கட்டுப்பட்டு விடுவார்கள். இந்த ரெண்டு சம்பவங்களும் ஒரு சமூக கடமையாக அல்லது சமூகம் அனைவரும் சேர்ந்து நிறைவேற்ற வேண்டிய ஒரு சட்டமாக இருக்கிறது. அதே நேரம் இன்னும் சில சம்பவங்கள் தனிப்பட்ட முறையில் சில நபித்தோழர்கள் சில தீர்மானங்களை எடுக்கிறார்கள், அதை அல்லாஹு தாலா கண்டிக்கிறான்.
அதை கண்டித்து அல் குர்ஆனுடைய வசனம் இறங்குகிற அதே நிமிடத்தில் தங்களுடைய தீர்மானங்களை மாற்றிக்கொள்கிறார்கள். இதற்கு இரண்டு உதாரணங்களை பார்த்துவிட்டு நாம் இந்த அமர்வை முடித்துக் கொள்வோம். அன்புக்குரியவர்களே, முதலாவது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அவர்களுடைய ஈமான், அல்லாஹுவை பற்றிய அச்சம் எப்படிப்பட்டது என்பதை வரலாறுகள் மூலமாக, ஹதீசுகள் மூலமாக நாம் படித்திருக்கிறோம். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிஸ்தஹ் இப்னு உசாசா என்று சொல்லக்கூடியவர், தன்னுடைய உறவுக்காரர், தன்னுடைய சொந்தக்காரர். அவர் வறுமையாக இருந்ததன் காரணமாக அவருடைய செலவுகளை யார் பார்த்துக் கொள்கிறார்கள்? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பார்த்துக் கொள்கிறார்கள். ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் ஒரு சம்பவம் நடக்கிறது. அதாவது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மகள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை இட்டுக்கட்டி முனாஃபிக்குகள் ஒரு நபித்தோழரோடு இட்டுக்கட்டி பேசி விடுகிறார்கள், விபச்சாரம் செய்ததாக பேசி விடுகிறார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஒரு யுத்தத்திற்காக வெளியே நபித்தோழர்களும் சஹாபாக்களும் ரசூலுல்லாஹும் அவர்களோடு சேர்ந்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் செல்கிறார்கள். தன்னுடைய மாலையை தொலைத்து விட்டதன் காரணமாக அதை தேடிச் செல்கிறார்கள். தேடிய களைப்பில் தூங்கி விடுகிறார்கள். சஹாபாக்கள் எல்லாம் அந்த இடத்தை விட்டும் புறப்பட்டு விடுகிறார்கள். கடைசியாக அந்த இடத்திலே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் இன்னும் ஒரு நபித்தோழரும் அந்த இடத்திலே தங்கி விடுகிறார்கள். அந்த நபித்தோழர் பார்க்கிறார்கள், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தூங்கி கொண்டிருக்கிறார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் இந்த வார்த்தையை சொல்லி விடுகிறார்கள். சொன்னவுடன் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் விழித்து பார்க்கிறார்கள், யாருமே அங்கே இருக்கவில்லை. ஒரே ஒரு நபித்தோழர் அங்கே இருக்கிறார்கள். அந்த நபித்தோழர் அந்த ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பார்க்காமல் தன்னுடைய அந்த ஒட்டகத்தில் அல்லது குதிரையில் அவர்களை ஏற்றிக்கொண்டு சஹாபாக்கள் இருக்கின்ற இடத்துக்கு போய் சேர்கிறார்கள். இந்த காட்சியை பார்த்தவுடன் முனாஃபிக்குகள் அவர்களுக்கு கிடைத்த ஒரு துரும்பாக இதை எடுத்துக்கொண்டு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை இட்டுக்கட்டி பேசி விடுகிறார்கள். ரசூலுல்லாஹ் சொல்கிறார்கள், ஆயிஷாவே, நீங்கள் நிரபராதியாக இருந்தால் அல்லாஹு தாலா நீங்கள் குற்றமற்றவள் என்கிற செய்தியை அல் குர்ஆன் மூலமாக தெளிவுபடுத்துவான். நீங்கள் உண்மையில் தவறு செய்திருந்தால் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு கேட்டுக்கொள்ளுங்கள் என்று சொல்லிவிடுகிறார்கள். அல்லாஹுடைய தீர்ப்பு வரும் வரைக்கும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை தன்னுடைய தந்தையுடைய வீட்டுக்கு அனுப்பி விடுகிறார்கள்.
இப்போது சஹாபாக்களுக்கு மத்தியில் இது ஒரு பேசு பொருளாக மாறிவிடுகிறது. மிஸ்தஹ் என்கிற நபித்தோழரும் இது விடயத்தில் பேசிவிடுகிறார்கள். மிஸ்தஹ் என்பவர் யார்? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய தந்தை அபூபக்கர் ஸல்லல்லாஹு அலைஹி அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தங்களுடைய செலவுகளை அவர்களை பொறுப்பெடுத்து செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த சம்பவத்திற்கு பிறகு அல்லாஹு தாலா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நிரபராதி என்கிற செய்தியை அல் குர்ஆன் மூலமாக தெளிவுபடுத்துகிறான். சஹாபாக்கள் எல்லாம் சந்தோஷமாக அந்த செய்தியை ஏற்றுக்கொள்கிறார்கள். இப்போது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், என்னுடைய மகளுடைய விடயத்தில் இவர் இப்படி இப்படியெல்லாம் பேசியிருக்கிறார், எனவே இவருக்கு இதற்கு பிறகு நான் செலவு செய்வதற்கு தயார் கிடையாது, செலவு செய்ய மாட்டேன் என்று தீர்மானித்து விடுகிறார்கள். அல்லாஹு தாலா அல் குர்ஆனில் சொல்கிறான், வலா யஅ்தலி உலுல் ஃபத்லி மின்கும் வஸ்ஸஅதி ஐயுது உலில் குர்பா வல் யதாமா. வசதி உள்ளவர்கள் அல்லாஹ் கொடுத்திருக்கின்ற அந்த வசதி வாய்ப்புகளை கொண்டு ஏழை எளியவர்களுக்கு செலவு செய்ய மாட்டோம் என்று சத்தியம் செய்யக்கூடாது, சத்தியம் செய்ய வேண்டாம். வல்யஃபு வல்யஸ்ஃபஹு, அவர்கள் மன்னிக்கட்டும், அறியாமல் தெரியாத்தனமாக நடந்த தவறுகளை மன்னித்து விடட்டும். அலா துஹிப்பூன ஐ யக்ஃபிரல்லாஹு லக்கும், அல்லாஹ் உங்களை மன்னிப்பதை நீங்கள் விரும்ப மாட்டீர்களா? வல்லாஹு கஃபூருர் ரஹீம், அல்லாஹ் மன்னிக்க கூடியவனாக இருக்கிறான். இந்த அல் குர்ஆனுடைய வசனம் இறங்கியவுடன் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், ஆமாம், அல்லாஹ் என்னை மன்னிக்க வேண்டும், என்னுடைய பாவத்தை மன்னிக்க வேண்டும், அதைத்தான் நான் விரும்புகிறேன். இதற்கு பிறகு மிஸ்தஹுடைய அந்த செலவை கடைசி வரைக்கும் நானே பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் என்று தன்னுடைய தீர்மானத்தை அப்படியே மாற்றி விடுகிறார்கள். அல்லாஹுடைய கட்டளை வந்த மாத்திரத்திலே தன்னுடைய தீர்மானத்தை உடனடியாக மாற்றிக்கொள்கிறார்கள் என்றால் கொஞ்சம் கூட தயங்காமல் துணிந்து அல்லாஹ்விடத்தில் இருக்கின்ற அருளை நியமத்துகளை பெற்றுக்கொள்ள வேண்டும், மன்னிப்பை பெற வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்திலே தங்களுடைய தீர்மானத்தை மாற்றிக்கொள்கிறார்கள் என்றால் இதுதான் உண்மையான ஈமான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று கண்ணியமானவர்களே, மற்றும் ஒரு சம்பவம். மஅகில் இப்னு யசார் என்று சொல்லக்கூடிய நபி தோழர் தன்னுடைய சகோதரியை ஒரு நபி தோழருக்கு திருமணம் முடித்து கொடுக்கிறார்கள். திருமணம் முடித்து அவரை கண்ணியப்படுத்துகிறார்கள். இருந்தாலும் அந்த தன்னுடைய சகோதரியை திருமணம் முடித்தவர் தலாக் சொல்லி விடுகிறார், விவாகரத்து கொடுத்து விடுகிறார். தலாக்கை பொறுத்தவரையில் 3 அவகாசம் இருக்கிறது. ஒரு முறை தலாக் சொன்னால் இத்தா முடிவதற்குள் அவர் அந்த மனைவியை திருப்பி பெற்றுக்கொள்ள வேண்டும். இத்தா முடிந்து விட்டால் மீண்டும் புதிதாக ஒப்பந்தம் செய்துதான் அந்த பெண்ணை அடைந்து கொள்ள முடியும். இப்படி 2 சந்தர்ப்பங்கள், 2 சான்ஸ் முடிந்து விட்டால் மூன்றாவது தடவையும் தலாக் சொன்னால் அந்த பெண்ணை தனக்கு மனைவியாக இருந்தவளை மற்றுமொருவர் திருமணம் முடித்து தலாக் சொல்லாத வரையில் அவரால் திருமணம் முடிக்க முடியாது. இது Islam சொல்லக்கூடிய சட்டம். இருந்தாலும் இந்த நபி தோழர் தலாக் சொல்லி விடுகிறார்கள். இத்தா முடிவடைவதற்குள் அவர் அந்த பெண்ணை திரும்ப பெற்றுக்கொள்ளவில்லை, மீட்டிக் கொள்ளவில்லை. இத்தா முடிந்து விட்டது. இப்போது தன்னுடைய மனைவியோடு சேர வேண்டும் என்று அவருக்கும் ஆசை இருக்கிறது, மனைவிக்கும் ஆசை இருக்கிறது. தன்னுடைய கணவனோடு நான் சேர்ந்து விட வேண்டும், அவர் தன்னுடைய மனைவியோடு சேர்ந்து விட வேண்டும். இப்போது அந்த பெண்ணை திருமணம் பேசுவதற்காக பலரும் முன் வருகிறார்கள். அவர்களில் முந்திய கணவரும் வருகிறார். அப்போது மாக்கில் இப்னு யசார் என்று சொல்லக்கூடிய நபி தோழர், நான் என்னுடைய சகோதரியை உனக்கு திருமணம் முடித்து கொடுத்தேன், உன்னை கௌரவப்படுத்தினேன், கண்ணியப்படுத்தினேன், நீ தலாக் சொல்லிவிட்டாய். இதற்கு பிறகு உனக்கு நான் என்னுடைய சகோதரியை திருமணம் முடித்து தர தயார் கிடையாது, தர முடியாது என்று மறுத்து விடுகிறார்கள். அல்லாஹு தாலா இந்த ஆண் பெண், தன்னுடைய சகோதரி அவருடைய கணவர் இரண்டு பேரும் ஒருவரை ஒருவர் விரும்புவதை, இரண்டு பேரும் பழையபடி சேர்ந்து கொள்வதை அல்லாஹ் தெரிந்து கொண்டு, அல்லாஹுக்கு தெரியும், மனசுல உள்ளது அல்லாஹுக்கு தெரியும், அவர்கள் ரெண்டு பேரும் திரும்பவும் சேர்ந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறார்கள் என்கிற செய்தியை புரிந்து கொண்ட அல்லது தெரிந்து கொண்ட இறைவன் அல் குர்ஆனிலே வைதா தல்லக்தும் நிசா ஃபபலக்ன அஜலஹுன்ன ஃபலா தஅதுலூஹுன்ன ஐயன்கிஹ்ன அஸ்வாஜஹுன்ன இதா தராதவ் பைனஹும் பில் மஅரூஃப். அல்லாஹ் அல் குர்ஆனுடைய ஒரு சட்டத்தை இறக்குகிறான். கணவன் மனைவி தலாக் சொல்லி பிரிந்து விடுகிறார்கள். பிரிந்ததற்கு பிறகு மீண்டும் அவர்கள் சேர வேண்டும் என்று, தங்களுடைய முந்திய கணவரோடு சேர்ந்து விட வேண்டும் என்று அந்த மனைவி ஆசைப்பட்டால் அவர்களுடைய கணவன்மாரோடு அவர்கள் சேர்ந்து விடுவதை நீங்கள் தடுக்காதீர்கள். ذَلِكَ يُوعَظُ بِهِ مَنْ كَانَ مِنْكُمْ يُؤْمِنُ بِاللَّهِ وَالْيَوْمِ الْآخِرِ. அல்லாஹுவையும் மறுமை நாளையும் ஈமான் கொண்டவர்களுக்கு இதை கொண்டுதான் உபதேசம் செய்யப்படும் என்று அல்லாஹு தாலா அல் குர்ஆனில் இந்த வசனத்தை இறக்குகிறான். தன்னுடைய மனைவியை இதற்கு பிறகு திருமணம் முடித்து தரமாட்டேன் என்று சொன்ன மாக்கில் இப்னு யசார் என்று சொல்லக்கூடிய நபித்தோழர் இந்த வசனம் இறங்கிய மாத்திரத்தில், நான் உனக்கு என்னுடைய சகோதரியை திருமணம் முடித்து தருகிறேன், உன்னை கண்ணியப்படுத்துகிறேன் என்று தன்னுடைய அந்த தீர்மானத்தை மாற்றிக்கொள்கிறார்கள். இதுதான் சஹாபாக்கள், இதுதான் இறை தோழர்கள், நபி அவர்களுடைய பாசறையில் வளர்ந்த தோழர்களுடைய முன்மாதிரி சகோதரர்களே. எனவே அல்லாஹுடைய கட்டளை வந்துவிட்டால் அதற்கு நாம் மறுபேச்சு கொடுக்காமல், தயங்காமல், தாமதிக்காமல் உடனடியாக நாம் செவிசாய்க்க வேண்டும்.
எனவே அல்லாஹு தாலா அல் குர்ஆன் மூலமாக, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய பொன்மொழிகள் மூலமாக மனித சமுதாயத்திற்கு பல செய்திகளை சொல்லி இருக்கிறார்கள். அல்லாஹுடைய தூதருடைய உம்மத் உம்மத்தன் வசத்தா, ஒரு நடுத்தரமான சமூகமாக அல்லாஹு தாலா நம்மை பார்த்து வர்ணிக்கிறான். நன்மையை ஏவுகிறவர்கள், தீமையை தடுக்கிறவர்கள் என்று சொல்கிறான். நமக்கு முன்னால் வாழ்ந்த எந்த ஒரு நபியுடைய சமூகத்துக்கும் கொடுக்காத பாக்கியத்தை, சிறப்பை நம்முடைய சமூகத்துக்கு இறைவன் கொடுத்திருக்கிறான். நாம் செய்கிற அமல்கள், வணக்க வழிபாடுகள் கொஞ்சமாக இருக்கும். அல்லாஹ் நமக்கு கொடுக்கிற கூலி பல மடங்கு, நாம் எண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு அல்லாஹ் கூலி கொடுக்கிறான். அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிற பாக்கியம், சிறப்பு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா ஒரு கட்டளையை நம்மை பார்த்து சொல்லிவிட்டால் அதற்கு முற்றுமுழுதாக மன திருப்தியோடு ஆசையோடு கட்டுப்பட வேண்டும். வெறுப்போடு அல்லாமல், ஏனோ தானோ என்கிற நிலைப்பாட்டில் இல்லாமல், அல்லாஹ் சொல்லிவிட்டான் மறு பேச்சுக்கு இடம் கிடையாது என்று சந்தோஷமாக மனம் விரும்பி அதை ஏற்று நம்முடைய வாழ்வில் கடைபிடிக்க வேண்டும். அப்போதுதான் நாளை மறுமையில் அல்லாஹு தாலா என்னையும் உங்களையும் உயர்தரமான சுவர்க்கத்தில் நுழைவிப்பான் என்பதை புரிந்து செயல்படுவோம். வல்லவன் ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும் அந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்கிற சுவர்க்கத்தை அடைகிற பாக்கியத்தை நசீபாக்குவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.